தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்கட்சியாக கூட உட்கார முடியாது இருபத்தி ஆறுல திமுகன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
தேசிய கல்விக் கொள்கை
அதை பத்தி
அது அவங்களுடைய எண்ணம். கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எதை சொல்லணும்னு அவரும், அதனால் அவர் அது சொல்கிறத நான் பார்க்குறேன். நான்
ஆனால் தேசிய கல்விக் கொள்கை மற்ற மாநிலத்திலலாம் வந்து சிறப்பாக ஏற்றுக்கிறாங்க, tamil nadu தான் தடையாக இருக்குன்னு வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
பொதுவாக வந்து நமக்கான கொள்கைன்னு வரும்போது தேசிய கல்விக் கொள்கைங்கிறது வெறுமனே ஒரு மொழி சார்ந்தது மட்டும் இல்லாமல் அது இன்னும் நிறைய ஷரத்துக்கள் இருக்குது. பிள்ளைங்களை வந்து இடைநிற்றலே இல்லாத ஒரு மாநிலமாக இன்றைக்கி நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா? அந்த இடைநிற்றலை அதிகப்படுத்தக்கூடிய அந்த வேலையை தான் அவங்க செய்ய போகிறார்கள். ஆக அந்த மாதிரி பிஞ்சு குழந்தைங்கள் கூட அந்த பயத்தை கொடுக்காத வண்ணம் ஒரு ஆர்டிஇ ஆக்ட் அப்படிங்கிறத ஒன் டு எயிட் வந்து ஆல் பாஸ் போயிட்டு நைன்த்து டென்த்தில் நம்ம எவாலுவேஷன் ஆரம்பிக்கிறோம். ஆனால் இவங்க வைக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு எட்டில் வைக்கக்கூடிய இது மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட இடைநிற்றலை அதிகப்படுத்தும் என்கின்ற அந்த காரணமும் ஒரு ஒன் ஆஃப் the காரணம். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களை வஞ்சிக்கக்கூடிய, மாணவர்கள் நலன் சார்ந்து வஞ்சிக்கக்கூடிய பல சரத்துக்கள் இருக்கின்றதெல்லாம் சேர்த்து தான் குறிப்பாக நம்முடைய உயிர் பிரச்சனையாக இருக்கின்ற மொழி பிரச்சனையை அவங்க வந்து தேவையில்லாமல் சொல்லுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே வந்து பல விதத்திலும் இருமொழி கொள்கையில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நிரூபணம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சிஸ்டமாக நம்ம இருக்கோங்கிறோம். மும்மொழி கொள்கை வந்து ஒரு ஃபெயிலியர் சிஸ்டம். ஆனால் அதை வந்து நீங்கள் பின்பற்றுன்னு சொல்கிறது வந்து ஏற்கத்தக்கது அல்ல என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்ப திமுக கூட்டணி
ஆசிரியர் காலி பணியிடங்கள் எப்போ நிரப்பப்படும்?
யாரு வழக்குகள் வந்துருச்சுன்னா மிக விரைவாக கிட்டத்தட்ட ஒரு secondary grade teachers and P T teacher எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேருக்கு நீங்கள் எப்படி காத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் நீதிமன்ற தீர்ப்புக்காக காத்துட்ருக்கிறோம்.
ஆசிரியர் காலி பணியிடங்கள்.
வந்த உடனடியாக கண்டிப்பாக அது நிரப்பப்படும்.
கூட்டணியில மேலும் பல கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா திமுக கூட்டணியில?
இல்லை, தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைமை கழகம் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு.
சரி.
Thank you.